வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு வந்து ஒரு சுட சுட ஒரு சூடான ஒரு நியூஸோட தான் நம்ம வந்திருக்கோம். அதாவது நம்ம ஹிந்தியில் வந்து பேர் போன ஒரு ஆள் தான் ஷாருக்கான். ஷாருக்கானை பற்றி பேசணும்னா நிறைய இருக்குது. அவர் ஏன் இப்போ இந்த வீட்டை விட்டு வெளியில் வந்திருக்காரு, திடீர்னு ஃபேமிலியோட வெளியாகி வேற ஒரு வீட்டில் போய் ஷிஃப்ட் ஆயிருக்காரு, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தாக்கா அதில் ஒன்றுமே இல்லை.
என்னாச்சு?
அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னாக்கா, சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாக்கா, ஒரு 10 நிமிஷம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு ஜாலியாக இருக்கணும்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சின்ன சின்ன விஷயத்தை எடுத்து வந்து உங்களுக்கு நான் வந்து தெரிவிக்கிறேன். சரி, ஓகே, வாங்க நிகழ்ச்சியில் போய் நம்ம பார்க்கலாம். அவர் இப்போ வாழ்ந்துட்டு இருக்க வீடியோ உங்களுக்கு தெரியும். அது மன்னத் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு மன்னரால் கட்டப்பட்ட ஒரு வீடு தான் அது. அது நிறைய பேரோட கை மாறி இப்போ வந்து நம்ம ஷாருக்கான் அவர்கள்ட்ட வந்துச்சு. அது வந்து ரொம்ப வருஷமாக, கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக வாழ்ந்துருந்தார். அதுக்கு முன்னாடி ஒரு அது வாங்கினப்பே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு 13 கோடி என்னமோ அந்த இதில் ரேட்டில் வாங்கியிருக்காரு. இப்போ அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அது ஒரு கொடுக்க மாதிரி தெரியல. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீட்டிலேருந்து இப்போ எல்லாமே இருந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த வீட்டை விட்டு வெளியேறி போனோம்னா ஷாருக்கான் வீட்டை விட்டு வெளில போயிட்டாரு, குடும்பத்தோட வெளியேறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பல கதைகளை போட்டுட்டு இருக்காங்க. அது ஒன்றுமே கிடையவே கிடையாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவர் அந்த வீட்டை புதுப்பிக்க போறாரு. அதாவது வீட்டெலாம் சீரமைச்சு கொஞ்சம் அதில் ஆல்ட் ஒர்க்லாம் பண்ணி நல்லா நீட் பண்ண போறாரு. அதனால வந்து இப்போ அவர் வேற ஒரு வாடகை வீட்டுக்கு போயிருக்காரு. அதுவும் 25 லட்சம் ரூபாய்க்கு உள்ள வீட்டுக்கு தான் அவர் வாடகை வீட்டுக்கு போறாரு. அந்த வாடகை வீடு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நடிகர் ராகுல் பிரீத்தி இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த என்ஜிகே அவர் தான் அவங்களோட கணவர்.
நம்ம
அவங்களோட ஒரு ஆக்டர் தான் அவரும். அவரோட வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. அது வந்துட்டு அட்வான்ஸே வந்துட்டு ஒரு 35 லட்சம் அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. வாடகை வந்துட்டு எவ்வளோ வாங்கியிருக்காங்க, 25 லட்சம் ரூபா. அது கன்ஃபார்ம் 25 லட்சம் ரூபா கன்ஃபார்ம் வாடகை. வாடகை வந்து 25 லட்சம் ரூபா கன்ஃபார்ம். ஏன்னா 2 ஃப்ளோராக எடுத்திருக்காரு, 2 BHK அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஒன்று கீழே ஒன்று அந்த மாதிரி எடுத்திருக்காரு. இதுதான் அங்கே விஷயம் நடந்திருக்கு. அதுக்குள்ளே இவங்க எல்லாம் போட்டு அது இதுன்னு போட்டு அந்த விஷயம் இது அது இதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாம போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதனால வந்துட்டு அந்த வீடு சீரமைக்கிற வரைக்கும் அங்கே தான் இருப்பார்னு சொல்லப்படுறாங்க. பார்க்கலாம் அவர் என்ன பண்ணுறாருன்னு சொல்லி. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கினாக்கா நம்ம உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம இன்னும் உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒத்துழைப்பு தான் என்னை வந்து மென்மேலும் மேலே கொண்டு போகும்.
கொடுக்குற ஒரு.
நன்றி உறவுகளே.